الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، وأدخلنا الجنة بسلامك يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக. யா ரஹ்மானே, எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா ரஹ்மானே, எங்கள் உஸ்தாதுமார்கள் செய்த பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா ரஹ்மானே, இருட்டிலோ வெளிச்சத்திலோ பகலிலோ தனியாகவோ கூட்டமாகவோ செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக. யா ரஹ்மானே, எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எங்களுடைய வாய்களால் சொல்ல முடியவில்லை யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய கசடுகள் எல்லாம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அது எல்லாத்தையும் நீ பரிசுத்தப்படுத்து யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அந்த அழுக்கை எல்லாம் எங்களுடைய கல்புகள் இருந்து நீ தொடச்சி எரிஞ்சிரு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, தெரிந்தும் தெரியாமல் செய்துவிட்டேன் ரஹ்மானே. யா ரஹ்மானே, அறிந்தும் அறியாமல் செய்துவிட்டோம் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களை மன்னித்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களை பாவங்களை பிறர் கண்களிலிருந்து மறைத்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய குறைகளை வெளிப்படுத்தி விடாதே யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய பிழைகளை வெளிப்படுத்தி விடாதே யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுக்கு எந்தெந்த ஆஜாத்துகள் இருக்குதோ அனைத்து ஆஜாத்துகளையும் ஏற்றுக்கொள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் இந்த உலகத்திற்கு வர ஒரு சபபாக இருந்தவர்கள் எங்கள் பெற்றோர்கள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்கள் வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வைக்கிறாங்க ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தான் கஷ்டப்பட்டு படிக்க தங்களுடைய வேறு ரத்தங்களை வேர்வையாக சிந்தி எங்களுக்காக உழைக்கிறார்கள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய தாய் தன்னுடைய ரத்தத்தை பாலாக எங்களுடைய தன்னுடைய குழந்தை பசியாக இருக்கிறாள் என்பதற்காக தன்னுடைய ரத்தத்தை உணவாக கொடுத்தவர்களுடைய தாய் ரஹ்மானே. யா ரஹ்மானே, அப்படிப்பட்ட தாயுடைய பாவங்களை மன்னித்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, தந்தைகளுடைய பாவங்களை மன்னித்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எந்த காலத்திலும் பெற்றோர்கள் தங்களுடைய கஷ்டங்களை பிள்ளைக்கு சொல்வதில்லை யா ரஹ்மானே. என்ன விட என்னுடைய மகன், என்ன விட என்னுடைய மகள் எப்பொழுதும் உயர்வாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய இந்த உலகத்தில் ஒரே ஜீவன் சொன்னா அது பெற்றோர்கள் மட்டும்தான் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அப்படிப்பட்ட எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ ஈடேற்றத்தை கொடுத்துடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களை சொர்க்கத்துக்கு அவர்களை வாஜிபாக்கிற யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவருடைய கபர்களை நீ சொர்க்க பூஞ்சோலை ஆக்கி அருள்புரிவார் ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவார் ரஹ்மானே. யாரம்மானே எங்களுக்கும் நீ ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவார் ரஹ்மானே. யாரம்மானே குடும்பத்திலே ஒற்றுமை தருவார் ரஹ்மானே. யாரம்மானே நாங்கள் பொதுத் தேர்வு எழுதிவிட்டு அதனுடைய முடிவுக்காக காத்திருக்கிறோம் யார் ரஹ்மானே. யாரம்மானே அந்த முடிவை நல்ல முடிவாக எங்களுக்கு நீ ஆக்கி தருவார் ரஹ்மானே. யாரம்மானே அனைத்து மதரசா மாணவர்களையும் நீ தேர்ச்சி பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தல் புரிவார் ரஹ்மானே. யாரம்மானே இந்த பரக்கத்தான இந்த மஜ்லிஸில், முபாரக்கான இந்த மஜ்லிஸில் ஒருத்தவங்களை பற்றி கேட்கணும்னு சொன்னால் அது நிச்சயமாக எங்களுடைய தாரிக் உஸ்தாதா ரஹ்மானே. யாரம்மானே அவர்கள் தங்களுடைய குடும்பங்களை பொருட்படுத்தல ரஹ்மானே. யாரம்மானே தங்களுடைய பெற்றோர்களை காட்டிலும் தங்களுடைய பிள்ளைகளை காட்டிலும் இந்த மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் தங்களுடைய பிள்ளை போல் அழைக்கிறார்கள் யாரம்மானே. யாரம்மானே இவர்களுக்காக இரவு பகலாக பாடுபடுகிறார்கள் யாரம்மானே. யாரம்மானே இவருடைய வாழ்க்கை எப்படி இன்னும் மெருகேடுத்துவது, எப்படி இந்த மாணவனை நாம் இன்னும் திறமையாக ஆக்குவது என்று அனுதினமும் சிந்திக்கக்கூடிய ஒரு நபர்னு பார்த்தா எங்களுடைய பாசத்துக்குரிய தாரிக் உஸ்தாதா இருக்கிறாங்க ரஹ்மானே. யாரம்மானே அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடு யார் ரஹ்மானே. யாரம்மானே அவருடைய செல்வத்தில் நீ பரக்கத்து தருவார் ரஹ்மானே. யாரம்மானே பணம் காசுகள் அவர்களுக்கு நீ அதிகப்படுத்தி தருவார் ரஹ்மானே. சீமானாக வாழ வைப்பார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே அவருடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிழை செய்திருந்தால் அதை நீ பொறுத்து கொள்வாய் ரஹ்மானே. யார் ரஹ்மானுடைய தீனுக்காக வாழக்கூடிய ரஹ்மானே, அவங்க நீ பொருந்திக் கொள்வியா ரஹ்மானே. யார் ரஹ்மானே எங்களுடைய மூதாதையர்கள்லாம் கபர்கள் இருக்கிறாங்க ரஹ்மானே. யார் ரஹ்மானே சென்ற வருடம் எங்களோடு உறவாடிய எங்களோடு உரையாடிய என்னுடைய நண்பர்கள் யார் ரஹ்மானே இந்த வருடம் எங்களோடு இல்லை யார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே அவர்களெல்லாம் கபர்களில் இருக்கிறார்கள் யார் ரஹ்மானே. யார் ரஹ்மானே அவர்களெல்லாம் கபருக்குள்ள இருக்கிறாங்க ரஹ்மானே. சஹாபாக்களுக்கு மத்தியில் நரகத்தை பற்றி பேசினா கூட அழுக மாட்டாங்க ரஹ்மானே. கபரை பற்றி பேசினா தார தாரையாக அழுவாங்களே ரஹ்மானே. தன்னுடைய தாடி களையிறவருக்கு அழுவாங்களே ரஹ்மானே. அந்த கபருடைய வேதனை எப்படி இருக்கும் ரஹ்மானே, எங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியல ரஹ்மானே. ரஹ்மானே அப்படிப்பட்ட கபரு வேதனை விட்டு எங்களை காத்தருவார் ரஹ்மானே. யாரம்மானே எங்களுடைய பாவங்களை எல்லாம் மறைத்து விடு யாரம்மானே. யாரம்மானே எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடு யாரம்மானே. யாரம்மானே உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு நாயன் இல்லை யாரம்மானே. யாரம்மானே உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு நாயன் இல்லை யாரம்மானே. யாரம்மானே நீ குர்ஆன்ல சொல்லும் பொழுது உங்களுடைய பெற்றோர்களை உங்களுடைய தாய் தந்தையர்களை நிச்சயம் என்று கூட பயன்படுத்தாதீங்கன்னு சொல்ற ரஹ்மானே. நாங்கள் எந்தெந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாதோ அதெல்லாம் சொல்லி எங்களுடைய பெற்றோர்கள் நாங்கள் திட்டு இருக்கிறோமே ரஹ்மானே. யாரம்மானே எங்களை மன்னிச்சிடு யாரம்மானே. யாரம்மானே உனக்கு நாங்கள் மாறு செய்து விட்டோம் யாரம்மானே.
யா ரஹ்மானே, நீ ஏன் இன்று கதி என்று எங்களுடைய கைகளை நான் ஒரு உயர்த்தி உங்களிடம் கேட்கிறேன் யா ரஹ்மானே. எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சு விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து ஆஜாத்துகளையும் ஏற்றுக்கொள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுக்கு நல்ல சாலியான வேலையை கொடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய குடும்பங்களை சில பேர் என்ன இருக்கிறாங்க, ஜோடி அமையாமல் இருக்கிறாங்க யா ரஹ்மானே. அவர்களுக்கு நீ சாலியான மனைவியை கொடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, சில பேர் ஜோடிகள் அமைந்தும் குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுக்கு சாலியான குழந்தைகளை கொடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் எப்படி இங்கே அழகாக ஒன்று கூடி எல்லோரும் ஒரு ஒன்றுங்க யா அல்லாஹ் உன்னிடம் நாங்கள் துவா கேட்கிறோமோ, ஒன்று கூடி நாங்கள் துவா கேட்கிறோமோ, இந்த மாதிரி நாளை சொர்க்கத்திலையும் நாங்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தல் புரிவார் ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய மதரசாவுடைய மாணவர்களை பொருந்திக்கொள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, ஒரு ஹதீஸ் கூட வருது, கல்விகளை யாரு வேணா கற்றுக்கலாம், ஆனால் அல்லாஹுடைய கல்வியை, மார்க்கத்துடைய கல்வியை கற்றுக்கணும்னு சொன்னால் அந்த மாணவரை நீயே தேர்ந்தெடுக்கிற என்பதாக எல்லாம் வருது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் முழுமையாக 7 வருடமும் அந்த முழு இல்மையும் பெற்று வெளியேறக்கூடிய மாணவர்களாக நீ ஆக்கி அனுப்புவார் ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுக்கு நீ இல்மை கொடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுக்கு இல்மையிலே பரக்கத்தை கொடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலா முசீபத்துக்களை எல்லாம் நீக்கி அனுப்புவார் ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அனைத்து அழகான தேவைகளையும் ஏற்படுத்தக்கூடிய யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, உனக்காக வாழ்வதற்காக அவர்கள் தன்னுடைய 7 வருட காலங்களை அர்ப்பணிக்கிறார்கள் யா ரஹ்மானே. எந்த ஒரு மன சங்கடமும் இல்லாமல், எந்த ஒரு மொபைலும் இல்லாமல், தொலைக்காட்சி இல்லாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் யா அல்லாஹ் உன்னை வணங்குகிறார்கள் யா ரஹ்மானே. உன்னுடைய பாடத்தை படிக்கிறார்கள் யா ரஹ்மானே. உன்னுடைய குர்ஆன் ஷரீஃபை தினமும் ஓதி வருகிறார்கள் யா ரஹ்மானே. அப்படிப்பட்ட மாணவர்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு யா ரஹ்மானே. அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர்ந்தரமான சொர்க்கத்தை நீ தந்தல் புரிவார் ரஹ்மானே. யா ரஹ்மானே, வட்டி வாங்காமலும் வட்டி கொடுக்காமலும் எங்களை ஆக்கி அனுப்புவார் ரஹ்மானே. எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காலத்தினாலும் நாங்கள் ஹமர் போன்ற எந்த ஒரு போதைப் பொருளையும் நாங்கள் அடிமையாகிடக்கூடாது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அது எங்களுடைய உடலுக்கே கெடுதி யா ரஹ்மானே. அது ஒரு முறை ஒருவர் எடுத்து விட்டால் அவருடைய வாழ்க்கையை நாசமாகி விடுகிறது யா ரஹ்மானே. சில பேருக்கு அந்த போதைப் பொருளினால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஆகிவிடுகிறது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அந்த போதை பழக்கத்தை விட்டும் எங்களை காத்தல்வார் ரஹ்மானே. யா ரஹ்மானே, பலா முசீபத்துக்களை விட்டும் எங்களை காத்தல்வார் ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் எதெல்லாம் கேட்டோமோ, எதெல்லாம் கேட்க மறந்தோமோ அனைத்து அலான ஹாஜாத்துகளையும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளின் பொருட்டால் ஏற்றுக்கொள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாதாக்கள் சுஹதாக்கள் அவுலியாக்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள் யா ரஹ்மானே.
ربنا تقبل دعانا، ربنا تقبل دعانا، ربنا تقبل دعانا بوسيلة محمد صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا رب صل عليه وسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته.